നോൺപുടിയ സിപ്പുകൾ എന്ന മുഹമ്മദ് റസൂൽ വലൈഹി വസ്ലം ഇമം ബുഖാരി പതിവ്കൾ അബു സഹീതിൽ കൊഞ്ചം കേളു അല്ലാഹുടേ പാതയിൽ ഒരു നാൾ നോൻപാൽ தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோற்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு ரபுல்லாலமின் நரக நெருப்பிலிருந்து எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் லல்லா ஷஹுருசியா அல்லாஹு ரப்புல்லாலமின் அந்த நோன்பின் மாதமாக இதை ஆக்க இருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் சல்லாஹ் அலை வசல்லம் சொன்னார்கள் إمام بخاري رحمه الله بديو سيجراه أبو هريرة رضي الله عنه قال كور من صام رمضان من صام رمضان إيمانا واحتسابا மதானுடைய மாதத்திலே நோன்புகளை நோக்கிறார்களோ அவர்கள் முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறார்கள் அல்லாஹனுடைய தூதர் முகமது சொன்னார்கள் யார் இந்த ரமதானுடைய இரவுகளிலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் முகமது சொன்னார்கள்

தீங்குகள் விலங்கிடப்படுகிறது இந்த மாதத்தில் அல்லாஹிற்கு தீங்குகள்டத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது அல்லாஹுடைய தூதர் முகமது செல்ல சொன்னார்கள் அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம் நோன்பை தவிரி ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் ஏன் அஜிலி அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனோ இச்சையிலிருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்களில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு சைட்டானுடைய தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் இதற்கு இரண்டு அருத்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள் முதல் அருத்தம் இந்த பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள் இரண்டு செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் தூதர் சொன்னார்கள் உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் வல்லதி நசு முகமதின் வீதி முகமது ரசூலுடைய உயிர் யாருடைய கரத்திலே இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் அல்லாஹிடத்திலே நோன்பாளையுடைய வாயிலிருந்து வர வரக்கூடிய அந்த அந்த வாசம் அல்லாஹிடத்திலே கஸ்தூரியின் நறுமணத்தை விட சிறந்தது லிஸ்ஸா இமி ஃபர்ஹதான் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முஹம்மது ரசுலல்லாஹ சொல்லுகிறார்கள் கேளுங்கள் சொல்லுல்லா அவளைவு சொல்ல இரண்டு சந்தோஷம் இருக்கிறது அதிலே ஒரு சந்தோஷம் இத ஆஃப்தார் அ காலையிலிருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் வைதா லப்பியோ ர பகு நாளை மறுமையில் தன்னுடைய ரப்பை அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய ரப்பை அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட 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 கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை லாயிலாக இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ அந்த ரப்பை இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதம் அவனுக்கு கொடுக்கும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்

அழைப்பவர் அழைப்பார் ஒரு அழைப்பாளர் அழைப்பார் யாபாக நன்மையை விரையக்கூடியவர்களே நன்மையை விரைந்து செய்யக்கூடியவர்களே அக்கோபில் அக்கோபில் முன்னேறுங்கள் விரைந்து செல்லுங்கள் முன்னேறி வாருங்கள் தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை விக்கிர செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நினைப்பவர்களே அல்லாவிடத்திலே அழுது உங்களுடைய தேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே அக்பபில் முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கில்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குர்ஆனுடைய சிலாவற்றை அதிகப்படுத்துங்கள் அக்பபில் முன்னேறுங்கள் வயாவாக எஷ்வர் சீமைகள் சீமையிலே விரையக்கூடியவர்களே அக்கோசெர் மிகப்பெரிய மாதம் கண்ணியற்றுக்குரிய மாதம் அருள் அருள்பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் ஜிப்ரேல் அலகின் சலா அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் ரயிலத்துல் கதிருடைய இரவிலே இவ்வளவு கண்ணிய மாதத்திலே பாவங்களை செய்வதிலிருந்து குறைத்துக் கொள்ளுங்கள் அக்கோசிர் தொழுகைகளை விடுபவர்களே தொழுகையிலே அலட்சியமாவவர்களே ஜெமராத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுவர்களே குரு ஆடைய திலாமத்தை அலட்சியப்படுத்தியவர்களே குரு ஆணை மனம் செய்வதில் இருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே செய்யாமல் தங்களுடைய காய வைத்தவர்களே உள்ளத்தை அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் விடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒதாலி கஃபி குள்ளி நைலா ஒவ்வொரு இரனிலும் அல்லாஹ நரகத்திலிருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் அதல்ல இரம்பில அலமி இந்த இருபத்தி முப்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்லாஹ அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் அந்துல்லில்லா வெற்றி வெற்றி அதற்குப் பிறகு தோல்வி கிடையாது அதற்குப் பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த வாக்கியத்தை நம்ம கழிப்பாடாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லா சொல்லுல்லா ஹலிவர் செல்லம் சொன்னார்கள் அகமது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லா சொல்லுல்லா ஹலிவர் செல்லம் சொன்னார்கள் அசுயாமல் குரானும் நாளை வறுமையிலே குரானும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் இடத்திலே குரான் கூறும் யா இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் யா அல்லாஹ் இவனுடைய தூக்கத்திலிருந்து தடுத்துக்கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் யா அல்லாஹ் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக்கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இல்லாஹ அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுல்லா சொல்லுல்லாஹ் சொல்ல சொன்னார்கள் இந்த பில்ஜன்னத்தி பாபா சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது எக்காருலகு அர்

அதற்கு பிறகு வேறு யாரும் வளைய முடியாது அர்ையா அல்லாஹுடைய தூதர் முகம்மதுர் சொல்லுல்லா சொல்லல்லா விளைவு செல்லும் இன்னும் இவ்வளவு சிறப்புகளை அடுக்கி கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை முஹம்மது சொல்லுல்லா சொல்லல்லா விளைவு செல்லச் சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து செய்து மன்னிப்பை தேடி எல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லா ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும்